சமீபத்தில் வெளியான விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது திரைப்படமான maharaja ஒரு நல்ல வெற்றியை பெற்றுள்ள நிலையில் இந்த படத்தில் விஜய் சேதுபதியின் மகளாக நடித்த சஞ்சனா நமக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் சில அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். விஜய் சேதுபதி அவர்கள் படப்பிடிப்பின் பொழுது உண்மையாகவே என்னை மகள் போல் நினைத்து பழகினார். அவருடைய சாப்பாட்டை எனக்கு கொடுப்பார், என்னுடைய சாப்பாட்டை அவர் எடுத்துக்கொள்வார். படப்பிடிப்பின் போது நாங்கள் உண்மையாகவே அப்பா மகள் போல் தான் பழகினோம் என்று தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு நான் சின்ன சின்ன கேரக்டரில் நடித்த பொழுது நானே தான் இந்த படத்தில் நான் நடித்துள்ளேன் என்று சொல்வேன். அப்பொழுது அவர்கள் படம் பார்த்துவிட்டு ஆமாம் நீங்கள் நடித்திருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் maharaja திரைப்படத்தில் நான் சாலையில் செல்லும் பொழுது என்னை பார்த்து பலர் நீங்கள் maharaja படத்தில் நடித்த பொண்ணுதானே, சூப்பரா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதற்கு முன் நான் பணியாற்றிய செட்டுகளில் சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப மோசமாக ட்ரீட் செய்வார்கள். சாப்பிட எங்கு போனாலும் இங்கு இல்லை வேறு எங்கேயும் போய் சாப்பிடு என்று விரட்டி விடுவார்கள். ஆனால் maharaja டைம் அப்படி இல்லை என்று தெரிவித்தார். மேலும் சினிமாவுக்கு வரும் பெண்களுக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். சினிமா மட்டுமில்லை, எந்த வேலைக்கு சென்றாலும் நீங்கள் ஒழுங்காக இருங்கள். சரியான பாதையில் போனால் நீங்கள் சரியா நடந்து கொண்டால்தான் உங்களிடம் எல்லோரும் சரியாக நடந்து கொள்வார்கள் என்று தெரிவித்திருந்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.